துலா ராசி அன்பர்களே, உங்களுக்கு மனமார்ந்த வரவேற்பு. இன்றைய இந்த வீடியோவில நவம்பர் 24, அதாவது இன்றைய துலா ராசியின் தினசரி பலனை பற்றி அறிந்து கொள்வோம். இன்றைய நாள் உங்களுக்கு எப்படி இருக்கும் என்று தெரிந்து கொள்வோம். இன்றைய பஞ்சாங்கத்தில் இருந்து ஆரம்பிப்போம். இன்றைக்கு மார்கழி சுக்ல பட்சத்தின் சதுர்த்தி திதி இரவு 9:22 வரை நீடிக்கும். அதன் பிறகு பஞ்சமி திதி ஆரம்பித்து அடுத்த நாள் இரவு 10:57 வரை தொடரும். பூர்வாஷாட நட்சத்திரம் இரவு 9:53 வரை இருக்கும். அதன் பிறகு உத்திராஷாட நட்சத்திரம் ஆரம்பித்து 25 நவம்பர் இரவு 11:57 வரை பலன் தரும். சூல யோகம் மதியம் 12:36 வரை நீடிக்கும். அதன் பிறகு கண்ட யோகம் ஆரம்பித்து அடுத்த நாள் மதியம் 12:49 வரை பலன் தரும். ராகு காலம் காலை 8:11 9:32 வரை இருக்கும். யமகண்ட காலம் 10:52 12:13 வரை இருக்கும். குளிக காலம் 1:34 2:54 வரை இருக்கும். துர்முகூர்த்தம் 12:34 1:17 வரை இருக்கும் மற்றும் 2:44 3:27 வரை இருக்கும். வர்ஜ்யம் காலை 6:01 7:47 வரை மற்றும் 6:34 8:18 வரை இருக்கும். பிரம்ம முகூர்த்தம் 5:15 6:03 வரை இருக்கும். அபிஜித் முகூர்த்தம் 11:51 12:34 வரை இருக்கும். அமிர்த காலம் 4:34 6:20 வரை பலன் தரும். ஆனந்தாதி யோகத்தில் உற்பாத யோகம் இரவு 9:53 வரை இருக்கும். அதன் பிறகு மிருத்யு யோகம் தொடங்கும். இப்போது சூரியன் மற்றும் சந்திரனின் நிலை. சூரிய உதயம் காலை 6:50 சூரிய அஸ்தமனம் மாலை 5:36 இருக்கும். சந்திரன் உதயம் காலை 10:10 சந்திரன் அஸ்தமனம் இரவு 8:54 இருக்கும். சூரியன் இன்னைக்கு விருச்சிக ராசியில் உள்ளாரு. சந்திரன் இன்று காலை 4:26 வரை தனுசு ராசியில் இருப்பார். அதன் பிறகு நாள் முழுவதும் மற்றும் இரவு முழுவதும் மகர ராசியில் இருப்பார். இன்றைய அதிர்ஷ்ட நிறம் சிவப்பு மற்றும் அதிர்ஷ்ட எண் 3. இப்பொழுது இன்றைய துலா ராசியின் தினசரி பலனை பற்றி ஆரம்பிப்போம். இன்றைய நாள் உங்களுக்கு சிறப்பானதாகவும் புதிய வாய்ப்புகள் நிறைந்ததாகவும் இருக்கலாம். இன்று நீங்கள் ஒரு புதிய கண்ணோட்டத்தில் அல்லது அறிமுகமில்லாத ஒருவரின் பார்வையால் உத்வேகம் பெறுவீர்கள். இதனால் உங்கள் சிந்தனை முறையும் வாழ்க்கை மீதான உங்கள் அணுகுமுறையும் மாறலாம். உங்கள் வாழ்க்கையில் மாற்றங்களை கொண்டு வருவதற்கும் சவால்களை எதிர்கொள்வதற்கும் முக்கிய பொறுப்பு உங்கள் கைகளில் உள்ளது என்பதை புரிந்து கொள்ள இந்த நேரம் உங்களுக்கு வாய்ப்பளிக்கும். உங்கள் படைப்பாற்றல், ஆற்றல் மற்றும் ஆன்மீக உத்வேகம் புதிய கருத்துக்களையும் தீர்வுகளையும் கண்டறிய உங்களுக்கு உதவும். வேலையின் அழுத்தம் காரணமாக மன அழுத்தம் இருக்கலாம். ஆனால் ரொமான்ஸ் மற்றும் தனிப்பட்ட உறவுகளுக்காக நேரம் ஒதுக்குவது அவசியம். நீங்கள் முடிக்கப்படாத உறவுகளை முன்னோக்கி கொண்டு செல்ல அல்லது சரியான திசையில் திருப்ப முடிவு செய்யலாம். புதிய வாய்ப்புகளும் வருமான ஆதாரங்களும் முன்வருகின்றன. அதனால் உங்கள் வாழ்க்கையின் மகிழ்ச்சியான தருணங்களை அனுபவிக்க தயங்க வேண்டாம். இன்னைக்கு உங்களை நம்புங்கள். உலகின் கவலைகளை சிறிது நேரம் வந்து மறந்துவிடுங்கள். மேலும் ஓய்வு மற்றும் மகிழ்ச்சிக்கு முன்னுரிமை கொடுங்கள். சமூக நடவடிக்கைகளில் பிஸியாக இருப்பதால் குடும்பத்தின் தேவைகளை புறக்கணிக்காமல் பார்த்துக் கொள்ளுங்கள். தன் தன்னம்பிக்கை மற்றும் தகுதிகளை நம்புகிறவன் ஒருபோதும் தோல்வி அடைவதில்லை. இன்றைய நாள் உங்களுக்கு காரியத்துறையில் முன்னேற்றம் மற்றும் புதிய சாதனைகள் நிறைந்ததாக இருக்கும். உங்களுக்கு புதிய வாய்ப்புகள் கிடைக்கலாம். இது உங்கள் தொழில் மற்றும் நிதி நிலை இரண்டையும் பலப்படுத்தும். குழந்தைகள் அல்லது சந்ததி தொடர்பான ஒரு நல்ல செய்தி உங்கள் நாளை மேலும் சிறப்பாக்கலாம். அரசாங்க அல்லது சம்பிரதாய துறையில் நிதி ஆதாயத்திற்கான அறிகுறிகள் உள்ளன. அதே சமயம் வீட்டில் உள்ள பெரியவர்களின் ஆசீர்வாதமும் ஒத்துழைப்பும் உங்களுக்கு ஒவ்வொரு அடியிலும் ஆதரவளிக்கும். நிதி விஷயத்தில் இன்று நிலைத்தன்மையையும் பலத்தையும் காணலாம். மேலும் திருமண வாழ்க்கையிலும் மகிழ்ச்சியும் திருப்தியும் நிலைத்திருக்கும். உங்கள் நிதி நிலையை மேம்படுத்துவதற்கான முயற்சிகளில் எச்சரிக்கையாக இருங்கள். மற்றவர்களின் விஷயங்களில் தேவையில்லாமல் பேசாதீர்கள். மேலும் ஆரோக்கியம் தொடர்பான சிறிய பிரச்சனைகளை கவனக்குறைவாக எடுத்துக்கொள்ளாதீர்கள். நீங்கள் யாரிடமாவது கடன் வாங்கியிருந்தால் அதை திருப்பிச் செலுத்தும் முயற்சி இன்று வெற்றி பெறும். அதே சமயம் தடைப்பட்ட அல்லது கடன் கொடுத்த பணம் திரும்ப கிடைப்பதற்கான நல்ல வாய்ப்பு உள்ளது. வாகனம் ஓட்டும்போது கவனமாக இருங்கள். இல்லையெனில் விபத்து ஆபத்து இருக்கலாம். இளைஞர்கள் தங்கள் தொழிலில் முழு ஈடுபாட்டுடனும் கவனத்துடனும் வேலை செய்வார்கள். மேலும் அவர்களின் உழைப்பு பலனளிக்கும். காலம் உங்களுக்கு சாதகமாக உள்ளது. உங்கள் இலக்கில் மனதை குவித்துச் சரியான திசையில் அடியெடுத்து வையுங்கள். இன்று உங்கள் தன்னம்பிக்கையும் உழைப்பும் உங்களுக்கு ஒவ்வொரு சவாலிலும் வெற்றியை தரும். அத்துடன் அதிர்ஷ்டத்தின் சிறப்பு ஒத்துழைப்பும் கிடைக்கும். நிதிநிலை வலுவாக இருக்கும். மேலும் தடைப்பட்ட பணம் அல்லது நிலுவைத் தொகை திரும்ப கிடைப்பதற்கான வாய்ப்பும் பிரகாசமாக உள்ளது. இந்த நாள் சுய அறிதல் மற்றும் புதிய கண்ணோட்டத்துக்கு சாதகமானது. இதனால் உங்கள் வாழ்க்கையில் தெளிவையும் புதிய திசையையும் பெற முடியும். குடும்பத்தில் ஒரு பழைய பிரச்சனை தீர்க்கப்படலாம். பெரியவர்களின் ஆலோசனையால் உறவுகளில் நல்லிணக்கம் மற்றும் நம்பிக்கையின் சூழல் உருவாகும். குழந்தைகள் அல்லது சந்ததி தொடர்பான ஏதேனும் ஒரு சாதனை உங்கள் மனதை மகிழ்விக்கும் மற்றும் குடும்ப உறுப்பினருடன் ஆழமான உணர்ச்சி பூர்வமான உரையாடல் சமநிலையையும் புரிதலையும் அதிகரிக்கும்.
காரியத்துறையில நிர்வாகத்துடன் தொடர்புடையவர்கள் பழைய முடிவுகளை மறுபரிசீலனை செய்ய வேண்டியிருக்கலாம். அதே சமயம் கலை, ஊடகம் அல்லது வர்த்தகத்துறையைச் சேர்ந்தவர்கள் தங்கள் சிந்தனைகளுக்கு புதிய திசையை கொடுப்பதிலும் புதிய வாய்ப்புகளை பயன்படுத்துவதிலும் வெற்றி பெறுவார்கள். ஃப்ரீலான்சர்களுக்கு முடிக்கப்படாத திட்டங்களை முடிக்கும் வாய்ப்பு கிடைக்கும். இருப்பினும் நாளில் சில சிறிய தொந்தரவுகள் மற்றும் சிக்கல்களுக்கான அறிகுறி உள்ளது. அதனால் அனாவசியமான சர்ச்சைகள் மற்றும் தேவையற்ற வேலைகளில் சிக்கிக் கொள்வதை தவிர்க்கவும். இன்னைக்கு குடும்பம் மற்றும் மாமியார் வீட்டு உறவுகளில் நல்லிணக்கத்தை பேணுவது மிகவும் முக்கியம். ஏன்னா சில சிறிய வாக்குவாதங்கள் அல்லது விவாதங்கள் ஏற்படலாம். வீட்டில் உள்ள பெரியவர்களின் ஆலோசனையை பின்பற்றுவது உங்களை பல பிரச்சனைகளிலிருந்து காப்பாற்றும். மேலும் கோபத்தை கட்டுப்படுத்துவது அவசியம். காதல் வாழ்க்கையை பற்றி பார்த்தால், வாழ்க்கை துணையுடன் உங்கள் உறவில் சூடும் நெருக்கமும் அதிகரிக்கும். அதே சமயம் காதல் உறவுகளிலும் ஆழம் வரும். குடும்பத்தின் சூழல் இனிமையானதாகவும் நம்பிக்கைக்குரியதாகவும் இருக்கும். பாசமும் பரஸ்பர நம்பிக்கையும் வலுப்பெறும். இன்றைய நாள் பழைய சண்டைகள் மற்றும் தவறான புரிதல்களை மறந்து மன்னிப்பு கொடுப்பது, பழைய சர்ச்சைகளை முடிவுக்கு கொண்டு வருவது மற்றும் உறவுகளை புதிய வழியில் பலப்படுத்துவதற்கு ஏற்றது. முன்பு உங்களுடன் சரியாக நடந்து கொள்ளாதவர்கள் இன்னும் உங்களை சந்திக்க அல்லது ஆலோசனை கேட்க வரலாம். மேலும் இது பழைய உறவுகளை சரி செய்வதற்கும் புதிய நண்பர்களை உருவாக்குவதற்கும் ஒரு வாய்ப்பு. புதியவர்களை சந்திப்பது உங்களை உற்சாகப்படுத்தும் மற்றும் வாழ்க்கையிலே நேர்மறையான ஆற்றலை அதிகரிக்கும். அத்துடன் பாலியல் உறவுகளிலும் சாதகமான மற்றும் இனிமையான வாய்ப்புகள் உங்களுக்கு உள்ளன. இந்த நாள் பழைய விஷயங்களை மறந்து புதிய தொடக்கங்களை செய்வதற்கும் வாழ்க்கையில் சமநிலையையும் மகிழ்ச்சியையும் கண்டறியவும் ஒரு சிறந்த நேரம். இன்றைய நாள் முழுவதுமாக உங்களுக்காக அர்ப்பணிக்கப்பட்டுள்ளது. இதை நீங்கள் உங்களுடைய விதிமுறைகளின்படி வாழலாம். திருப்தி மற்றும் ஓய்வு இன்னைக்கு உங்கள் முன்னுரிமையாக இருக்கும். அதனால் உங்கள் ஆசைகள் மற்றும் தேவைகளில் கவனம் செலுத்த மறக்காதீர்கள். வாழ்க்கை துணை அல்லது துணையின் உணர்வுகள் மற்றும் தேவைகளை புறக்கணிக்காமல் கவனித்துக் கொள்ளுங்கள். அந்த தொழில் மற்றும் காரியத்துறையில் பொழுதுபோக்கு, படைப்பாற்றல் மற்றும் புத்திசாலித்தனம் உங்களுக்கு புதிய வாய்ப்புகள் மற்றும் முன்னேற்றத்துக்கான வழிகளை திறக்கும். அதனால் உங்கள் கற்பனை மற்றும் திறனை சரியான திசையில் பயன்படுத்துங்கள். சில சமயங்களில் சிறிய இராஜதந்திரம் கெட்டுப்போன வேலைகளை சரியான திசையில் திருப்பலாம். அதனால் எச்சரிக்கை மற்றும் புரிதலுடன் முடிவுகளை எடுங்கள். உங்கள் குடும்பம் மற்றும் அன்பானவர்களை புறக்கணிக்காதீர்கள். ஆனால் உலகின் பரபரப்பிலிருந்து சிறிது நேரம் விலகி உங்க பொன்னான தருணங்களை அனுபவிப்பதும் அவசியம். இன்றைய நாள் உங்களுக்கு வாழ்க்கையின் அனைத்து அம்சங்களிலும் சமநிலையை பேணுவதற்கும், உங்கள் இலக்குகளின் மீது முழுமையாக கவனம் செலுத்துவதற்கும் ஒரு வாய்ப்பை அளிக்கிறது. இதனால் மகிழ்ச்சியும் அமைதியும் இரண்டும் அனுபவிக்கப்படும். இன்று உங்கள் பொறுமை, பொறுப்பு மற்றும் கடமை உணர்வு உங்களுக்கு முன்வரும் ஒவ்வொரு தடையையும் கடக்க உங்கள் மிகப்பெரிய பலமாக நிரூபிக்கப்படும். உங்கள் நகைச்சுவை மற்றும் நேர்மறையான அணுகுமுறையை பயன்படுத்துங்கள். இதனால் பணித்தளத்தின் சூழல் எளிதானதாகவும் ஒத்துழைப்பாகவும் மாறும். மேலும் நீங்கள் உங்கள் வேலையை எளிதாக முடிக்க முடியும். நாளின் இறுதிக்குழு கடுமையான நிதி லாபத்துக்கான வாய்ப்புகளும் உங்கள் முன் வரலாம். அதே சமயம் வணிக நடவடிக்கைகள் அதிகரிப்பதால் கூடுதல் நேரமும் முயற்சியும் தேவைப்படலாம். அனைத்து முடிவுகளையும் எடுக்கும் பொழுது மற்றவர்களின் ஆலோசனையையும் கவனத்தில் கொள்ளுங்கள் மற்றும் வேலையில் உங்கள் மீது முழு கவனம் செலுத்துங்கள். ஏனென்றால் அதிகாரிகளிடமிருந்து சில கண்டனங்கள் அல்லது ஆலோசனைகள் கிடைக்கலாம். உழைப்பு மற்றும் விடாமுயற்சியுடன் வேலை செய்வதால் வெற்றி உறுதி. ஆரோக்கிய விஷயத்தில் சில நாட்களாக தொடரும் பிரச்சனைகளிலிருந்து நிவாரணம் கிடைக்கும். குறிப்பாக சுவாசம் அல்லது தொண்டை தொடர்பான பிரச்சனைகளில. இரத்த அழுத்தம் அல்லது சோர்வு உணர்ந்தால் ஓய்வு அவசியம். இயற்கையான சிகிச்சையை பின்பற்றுவது, சுறுசுறுப்பாக இருப்பது மற்றும் நேர்மறையான அணுகுமுறையை பேணுவது உங்கள் நோய் எதிர்ப்பு சக்தியை அதிகரிக்கும். தியானம் மற்றும் சுய ஆய்வு மனத்தெளிவையும் சமநிலையையும் கொண்டு வர உதவும். இதனால் நாள் முழுவதும் ஆற்றல் மற்றும் திருப்தியை அனுபவிப்பீர்கள். 24 நவம்பர் 2025 திங்கட்கிழமை பஞ்சாங்கத்தின்படி நாள் உங்களுக்கு கட்டுப்பாடு, எச்சரிக்கை மற்றும் நிலைத்தன்மையுடன் அடியெடுத்து வைக்க அறிவுறுத்துகிறது. சந்திரன் தனுசுவிலிருந்து மகர ராசிக்கு மாறுவதால் உங்கள் சிந்தனை இன்றைக்கு மிகவும் நடைமுறைக்குரியதாகவும் வியூகமாகவும் இருக்கும். அதனால் எதிர்கால நிதி திட்டங்களில் கவனம் செலுத்துவது, பட்ஜெட் தயாரிப்பது, நிலுவையில் உள்ள கட்டணங்களை முடிப்பது அல்லது முடிக்கப்படாத வேலைகளை முடிப்பது இன்றைக்கு மிகவும் பலன் தரும். அபிஜித் முகூர்த்தத்தில் செய்யப்பட்ட சிறிய நிதி முடிவுகள் சுப பலன்களை கொடுக்கும். அதே சமயம் சிவதியானம் அல்லது ஓம் நம சிவாய ஜபம் மனத்தெளிவை அளித்து சரியான முடிவுகளை எடுக்க உதவும். ராகு காலத்தில் எந்த ஒரு புதிய வேலை, முதலீடு அல்லது பரிவர்த்தனையிலிருந்து விலகி இருப்பது அவசியம். ஏனென்றால் இந்த நேரத்தில் தடைகள் அதிகரிக்க வாய்ப்புள்ளது. கண்ட யோகம் மற்றும் திங்கட்கிழமையின் உணர்ச்சி பூர்வமான ஆற்றலை கருத்தில் கொண்டு பெரிய முதலீடுகள், கூட்டுறவு, சட்ட ஆவணங்களில் கையெழுத்திடுவது அல்லது அபாயகரமான முடிவுகளை தவிர்ப்பது பாதுகாப்பானது. மதியத்தின் எதிர்மறை நேரத்தில் அவசரத்தில் செய்யப்பட்ட செலவு அல்லது வர்த்தகம் இழப்பை ஏற்படுத்தலாம். அதனால் வழக்கமான வேலைகளை மட்டும் அமைதியான முறையில் செய்யுங்கள் மற்றும் கடன் வாங்குவது அல்லது கொடுப்பதை தவிருங்கள். இதனால் நிதி சமநிலையின்மை மற்றும் மன அழுத்தம் அதிகரிக்காது. ஒட்டுமொத்தமாக இந்த ஒழுக்கம், எச்சரிக்கை மற்றும் வியூகத்துடன் செலவழித்தால் உங்கள் நிதி பக்கம் வலுப்பெறும் மற்றும் உங்களுக்கு நிலைத்தன்மையையும் திருப்தியையும் தரும். இன்னைக்கு 24 நவம்பர் 2025 இந்நிதி ரீதியாக நாள் கலவையான உணர்வுகளை கொடுக்கும். ஆனால் வாய்ப்புகள் நிறைந்தது.
தனுசுவிலிருந்து மகரத்துக்குள் நுழையும் சந்திரன் பணத்தின் வேகம் மெதுவாக இருக்கும், ஆனால் நிலையானதாக இருக்கும். இதனால் பழைய நிலுவையில் உள்ள பணம் அல்லது முடிக்கப்படாத பணம் கிடைப்பதற்கான வாய்ப்பு உள்ளது. உத்தியோகத்தில் இருப்பவர்களுக்கு புதிய பொறுப்புகள் அல்லது சிறிய அளவில் நிதி லாபம் கிடைக்கலாம். அதே சமயம் வணிகத்தில் பழைய வாடிக்கையாளர்கள் லாபகரமானதாக நிரூபிக்கப்படுவார்கள். முதலீட்டு விஷயத்துல இன்னைக்கு சிறிய மற்றும் முறையான முடிவுகள் பலன் தரும். ஆனால் பெரிய முதலீடுகள், நிலம், சொத்து அல்லது பங்குச் சந்தையின் அபாயகரமான முடிவுகளிலிருந்து விலகி இருப்பது நல்லது. குறிப்பாக மதியம் 12:30 முதல் 3:30 வரை. இன்று அவசியமான செலவுகள் வரலாம். அதனால் அனாவசியமான ஷாப்பிங் மற்றும் உணர்ச்சிபூர்வமான செலவுகளை தவிர்க்கவும். கூட்டுறவில புதிய தொடக்கத்தை தவிர்க்கவும். ஆனால் நடந்து கொண்டிருக்கும் ஒப்பந்தம் குறித்து விவாதிப்பதும் திட்டமிடுவதும் லாபகரமானதாக இருக்கும். ராகு காலத்தில் காலை 8:11 முதல் 9:32 வரை எந்த ஒரு நிதி கையெழுத்திடுவது அல்லது பண பரிவர்த்தனையிலிருந்து விலகி இருங்கள். கடன் வாங்குவது அல்லது கொடுப்பதில் எச்சரிக்கையாக இருங்கள் மற்றும் பழைய கடன்களை மட்டும் தீர்க்க கவனம் செலுத்துங்கள். நீண்ட கால நிதி திட்டமிடல், பட்ஜெட் தீர்மானிப்பது மற்றும் வணிக வியூகத்தில் வேலை செய்வது இன்று சிறந்தது. அதே சமயம் பெரிய நடவடிக்கைகளை 1 முதல் 2 நாட்களுக்கு தள்ளி போடுவது பலன் தரும். ஒட்டுமொத்தமாக இன்னும் ஒரு ஒழுக்கம், நடைமுறை சிந்தனை மற்றும் எச்சரிக்கையுடன் எடுக்கப்பட்ட நடவடிக்கைகள் உங்களுக்கு எதிர்காலத்துல நிதி பலத்தையும் நிலைத்தன்மையையும் அளிக்கும்.